டேய் பயலுகளா, கிளம்புவோமா?
சாமி ஐயா, சாமி
வாத்தா, வெளியே தான் இருக்கேன், வா வா.
ஐயா, இந்தாயா.
என்னத்தா அதுக்குள்ள சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டியா?
ஆமையா.
இது ராத்திரி சொன்னது ஞாபகம் இருக்கா?
ஆ அதெல்லாம் ஞாபகம் இருக்கியா.
எப்ப நல்ல நேரம்னு பார்த்து போயிட்டு நான் எதுன்னு பேசிட்டு வாங்க.
ஆ சரி சாமி, என்னன்னு பார்த்து போய் பேசிட்டு வாரேன். வீட்டில் அங்கே இருக்குது அந்த ஒரு பவுனை போட்டுருவா செயினா?
ஆ சரி சரி, ஒரு நல்ல பட்டு புடவை பூவெல்லாம் வாங்கிட்டு போங்க.
ம் சரியா.
ஏன்னா இது சின்னவளுக்கும் பூனா ரொம்ப பிடிக்கும், அதனால கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு போங்க.
ம் சரிப்பா.
அப்புறம் அந்த பால் காசு வந்து சாமி படத்துக்கு பின்னாடி வச்சிருக்கேன் 5000 ரூபாய், அதை எடுத்துட்டு போயிட்டு வாங்க.
ஆ சரிப்பா. எத்தனை ரூபாய்க்குப்பா சேலை எடுக்கட்டும்?
உனக்கு பிடிச்சதா நல்ல சேலையா பார்த்து எடுத்து கொடு, பட்டு சேலையா எடுத்து கொடு. நீ கட்டுற மாதிரி இந்த பழைய சேலை மாதிரி எடுக்காம.
என்னடாப்பா இந்த சேலைக்கு என்னடா வேலை வெட்டியெல்லாம் செய்யணும்னா இந்த சேலை கட்டினா தான் நல்லா இருக்கும்.
நீ பொண்ணு பார்க்க போறியா இல்ல வீட்டு வேலைக்கு ஆள் பார்க்க போறியா?
பொண்ணுதான்டா பார்க்க போறேன்.
அப்ப அந்த மாதிரி சேலையை எடுத்து கொடு.
ம் சரிப்பா. நீ எத்தனை மணிக்கு வருவ? அப்படியே அங்கே வந்துடுறியா?
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது, உன்ட்ட வேற சொல்லிவிட்டேன் வேற. அதான் உன்னைய போய் போயிடணும், என்னைய வந்து நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போயிட்டு வா.
ம் சரிப்பா, நான் போய் பேசிட்டு வரேன்.
ம் எல்லாம் எதையும் போயிட்டு வரதட்சணை கொடுங்க அது இதுன்னு கேட்கக்கூடாது, இப்பயே சொல்லிவிட்டேன். ஏதாவது கேட்டேன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் அம்புட்டு தான்.
ஆடா என்ன பண்ணி இப்போ என்ன எப்படி நினச்சிக்கிட்ட? அதெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன் சாமி.
போயிட்டு வாங்க.
நமக்கு மணி ஆயிடும், சீக்கிரம் கிளம்புவோம். நல்லா இருக்கே. நேத்தே இவகிட்ட சொன்னேன், பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே விரவு எடுத்து போடு, அடுப்பெரிக்கணும் காலையிலன்னு. ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாளே. ஏ செல்வி, செல்வி, என்னம்மா? இங்கேருடி, விரவு எடுத்து வைன்னு சொன்ன விரவு எடுத்து வைக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நேத்தே சொன்னதானே உங்ககிட்ட வந்தோடனே எடுத்து போடுன்னு. போமா ஓமாவா வந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அம்பிடுதான் பேசுற ரெண்டு பக்கம் நல்லா குத்து குத்துன்னு குத்தி விட்டுருவேன். போய் விரவு எடுத்துட்டு வா. போமா. கேரடி, போய் விரவு எடுத்துட்டு வா, சமைக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்டுக்கிட்டு நீ தான் வந்து நின்னுகிட்டு இருப்ப. இவகிட்ட கத்திக்கிட்டு இருந்தா கத்திக்கிட்டே தான் இருக்கணும், ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டா. ஏ எடுத்துட்டு வரியா இல்லையா? போமா. இவகிட்ட ஒரு வேலைக்கு சொன்னா அவ நடக்கும். ஐயோ கடவுளே, இவகிட்ட சொல்றதுக்கு நானே போய் செஞ்சிடலாம். வயசுக்கு வரதுக்கு முன்னாடி தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டா. இப்ப வயசுக்கு வந்தாச்சு, வந்ததுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு வேலை வெட்டி பாக்குறா? ஒரு வேலைக்கு லாக்கி இல்லப்பா. ஒரு உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்குது. நமக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு, ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கி இல்லை. வேறவும் வேற கம்மியா இருக்கு. இதை வச்சுக்கிட்டு எப்படித்தான் 3 நாளைக்கு ஓட்ட போறாங்கன்னு தெரியல. நம்ம சமைச்சு வச்சுவிட்டு கிளம்புவோம். நான் இருக்கவும் தானே இங்கே எல்லாத்துக்கும் இழுச்ச வாய்த்தனமா இருக்குது. ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல. நான் பாட்டுக்கு போயிடுறேன், எப்படி வேலை வெட்டி நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஏம்மா என்னம்மா சொன்னாங்க?
என்னடா என்னத்தடா சொல்ல சொல்ற?
இல்லம்மா, பொண்ணு வீட்டுல இருந்து கேட்டாங்களே மேக்கப்புக்கு இதுக்கெல்லாம் ஆளு, அந்த 25,000 ஆளையே கூப்பிடலாமான்னு கேக்குறாங்க.
இங்கே பாரு, அதான் அவ சொல்லியிருக்காள ஊர்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வரேன்னு, அப்புறம் என்ன அவசரம்?
இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா என்னவோ கூட தெரியல. வசதியான குடும்பம் வேற, ஆசைப்பட்டு கேக்குறாங்க. இதை கூட செய்யலைன்னா எப்படிம்மா?
ஏண்டா நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் ஒரு நாள் கூத்துக்கு மேடையை உடைக்கணுமான்னு கேட்குறேன். ஒரு நாளுக்கு கண்ட கடியதை போடுவாங்க, மூஞ்சே வீணாக போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு ஆஸ்பத்திரி செலவு அதை இதுன்னு பார்க்கணும். இது அந்த பிள்ளை நல்லா பண்ணி விடுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன அவசரம்? இப்பயே பறக்கிறாங்களோ அவங்க? அவங்க பறக்கிறாங்களோ இல்லை நீ பறக்கிறியா? என்ன கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கே பொண்ணு வரல, அதுக்குள்ளே கூஜா தூக்கிட்டு திரியிறியா அந்த குடும்பத்துக்கு?
ஐயோ சாமி, நான் ஒண்ணுமே சொல்லல, என்னமோ பண்ணு. ஆனா மேக்கப்பும் ஒழுங்கா இருக்கணும். ஏதாவது பிக்சர் தட்டுனுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அவங்க எல்லாம் பேசுவாங்க, நீயே வாங்கிக்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றுவேன். வசதியான குடும்பம், உன்ன மாதிரி பவுடரு அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கவங்க கிடையாது.
அப்பா பாப்பா போ போ. ஆமா ஆமா ஆமா, வசதியாமா வசதி. நான் பார்க்காத பணமா அந்த ஊர்ல? ஆத்தாடி ஆத்தா, இந்த பையன் படிச்சு முடிச்சுப்புட்டு மாடு மேய்க்கும் போதே இந்த பேச்சு பேசுறானே, இன்னும் ஆபீஸ் உத்தியோகம் போயிருந்தானா அவ்வளோதான், என் சொத்தையே அழிச்சு நேரத்து கரைச்சி குடிச்சிருப்பான் போலயே. இவன் சொல்றத பார்த்தா நமக்குமே பதட்டமா தான் இருக்கு. சரி, அங்க அந்த பொண்ணு வருதா என்னன்னு கேட்போம். மீனாவுக்கு போன போட்டு. ஓ, ஃபோன் நம்ம பார்க்கும்போது தான் ஃபோன் வரும், கட் பண்ணி விடுவோம். என்னடா இது போனை கட் பண்ணி விட்றா என்னன்னு தெரியலையே. ஸோ மறுபடியும் ஃபோன் வருது, கட் பண்ணி விடுவோம். என்ன போன் அடிக்கிற மாதிரி இருக்கு? ஏண்டி ஃபோன்ல யாருடி? யாரும் இல்ல. போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, யார்கிட்ட யாரும் இல்லையா? ஐயையே, இவ வேற என்ன போன் எடுக்க மாட்டேங்கிறா, கட் பண்ணி கட் பண்ணி விடுறா. ஐயையோ, இவளை நம்பி நான் வேற அந்த பையனை கூட்டிட்டு வர வேணான்னு வேற சொல்லிவிட்டானே. ஐயையோ, போன குடி. அம்மா விடுமா, பார்த்துட்டு தானம்மா இருக்கேன். போன் வந்துகிட்டு இருக்கு, ஊர்ல இருந்து கூப்பிடுறாங்களா என்னன்னு தெரியல. இங்க போன குடு. ஹலோ, மீனாவா பேசுறது? ஆமா அத்தை, நான் தான். சொல்லுங்க அத்தை. என்ன அடி போன பண்ணுனா போனே எடுக்க மாட்டேங்கிற, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்க நீ? அத்தை, நான் சமையக்கட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை. இவங்களுக்குலாம் ஊருக்கு கிளம்பும்போது இதை சாப்பிடலாம் ஆக்கி வச்சுட்டு வரணும்ல, அதான் இந்த அவ தான் போனை வச்சுக்கிட்டு இருந்தா அவங்க பேத்தி, அவ தான் போனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்கா. அம்மா போன குடுமா. சரிம்மா சரிம்மா. எங்க மேக்கப் போடுறதுக்கு பொண்ணு கூட்டிட்டு வரேன், நீ ஏன் கூட்டிட்டு வரியா என்னம்மா? ஆ வாரத்தை, அவங்க வீட்டில் அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. இதான் 11 மணி பஸ்க்கு தான் கிளம்பணும். அதை அவங்களுக்கு புளிச்சோறு இதெல்லாம் கட்டி வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு தாங்கும். இன்னைக்கு ஏதோ ஒன்று சமைச்சு வச்சுட்டு அதை வச்சு ஓட்டிக்குவாங்க, இல்லைன்னா நம்மளை பாடா படுத்தி எடுத்துருவாங்க. அதான் ஆக்கி வச்சுட்டு வருவோம் தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. கிளம்பி வந்துடுறோம் அத்தை. சரிம்மா, பார்த்து வாங்கம்மா. இந்த பைய வேற மேக்கப்புக்கு ஆள் போட வராங்களா இல்லையா, அவங்க வசதியான குடும்பம் அப்படி இப்படின்னு ஆசா போச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாமா. நான் சொல்லிட்டேல கூட்டிட்டு வருவா என் மருமவ அப்படின்னு சொல்லிவிட்டேன் ஒரே வார்த்தையா. நீ கூட்டிட்டு வரல அது போதும். நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டுங்கம்மா, ஃபோன் பண்ணுங்க, நான் பையனை அனுப்பி விட்றேன். ஆ அத்தை, ஆ சரிங்க அத்தை. தம்பி வேற அங்கே வர சொன்னான். ஓ அப்படியாம்மா, சரிம்மா. அப்போ நீ என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, நான் அனுப்பி விட்றேன். ஆ சரிங்க அத்தை. கிளம்பிட்டு கூப்பிட்றேங்க அத்தை. ஆ வைக்கிறேங்க அத்தை. ஆ அம்மா போன கொடுமா. அப்படியே அடிச்சான்னு வையே, ஊர்ல இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, போனை கொடுக்காம வச்சு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்கேன் நீ. கொடுமா. வேற போகணும், போன் பண்ணணும், சார்ஜ் எல்லாத்தையும் போட்டு தீத்து போட்டேன். கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறினா தான் நான் அங்க போனா அதை வச்சு பேசுறதுக்கு. அம்மா போன கொடுமா. போனு போனு போன்னு டிவில போட்டு பாரு.
சரி, காசு எடுத்தாச்சு. துணிமணிக்கெல்லாம் எம்பிட்டு ஆகும்னு தெரியல, போவோம். பஸ் இப்போ இருக்கும், போவோம்.
உமா,
அண்ணே சொல்லுண்ணே.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குளிச்சு கிளம்பலையா நீ?
குளிச்சு கிளம்புறதா? எங்க கிளம்ப சொல்ற?
நான் தான் நேத்தே சொன்னேன்ல, சாமி வீட்டுல இருந்து அம்மா பொண்ணு பார்க்க வராங்கன்னு.
என்னண்ணே, நான் தான் நேற்றே சொல்லிட்டேன்ல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் வேண்டாம், நான் உன்னைய விட்டுட்டுலாம் போக மாட்டேன்னு.
எக்கா, உனக்கு கல்யாணம் பண்ணனா புது புது சேலை சாப்பாடெல்லாம் போடுவாங்களாமா. வாக்கா, குளிச்சு கிளம்புக்கா.
ஏண்டி, நீ சோறு சாப்பிட்றதுக்கும் புது துணி உடுத்துறதுக்கும் நான் தான் கிடச்சேனா? ஓடி போயிரு.
இங்க பாரு, கிளம்பு.
அண்ணே நீ வேறண்ணே, கம்முன்னு இருண்ணே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
குமாரி, உமா சொன்னா கேட்க மாட்டா, நீயே கூட்டிட்டு போ.
நாங்க சொன்னா நீ கேட்க மாட்ட, உன்னை என்ன பண்றேன் பாரு. வா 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 வா.
தள்ளாதடி, விடுடி.
விட மாட்டேன்.
என்னங்க ஊருக்கு போயிட்டு வரேங்க.
ஊருக்கு போறியா?
என்ன ஊருக்கு போறியா? நான் தான் நேற்றே சொன்னேன்ல ஊருக்கு கிளம்புறேன் நான் நாளைக்குன்னு. புதுசாக கேட்குறீங்க?
நீ பாட்டுக்கு போனீன்னா இங்க வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது?
ஏன், அதான் உங்கள் ஆசமாவா இருக்கால, அவள் லீவு வீட்டில் தானே இருக்கா, அவள் எல்லாம் செய்வா. நான் தான் இல்லைன்னா அப்படி பார்த்துக்குவேன் இப்படி பார்த்துக்குவேன்னு சொல்கிறீங்களே, இருந்து பாருங்க, அப்போ தான் தெரியும் யாருமே என்னன்னு.
ஏய் இங்க பாரு, அங்க போயிட்டு காசு கொடு காசு கொடு, மொய் வைக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஏன் உசுறு எடுப்ப? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. கம்முன்னு வீட்டோட கடை. நீ வேலை வெட்டிக்கு போகலனாலும் பரவாயில்ல, வீட்டோட இரு.
ஏங்க என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? நான் வேற அந்த பிள்ளைக்கு மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். என்னைய நம்பிட்டு அவங்களும் அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தா சும்மா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நேற்றெல்லாம் போப்போன்னு இப்போ கிளம்பாதானா என்ன அர்த்தம்?
போவாத, வீட்டோட இருன்னு அர்த்தம். வயசு புள்ள, அதுக்கு என்ன தெரியும்? ஆ,
வயசு புள்ள வீட்டோட இருக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. வீட்டு வேலையும் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும்ல. நான் பக்கத்தில் இருந்தால் அவள் தெரிஞ்சுக்க மாட்டா. அதுவும் இல்லாமல் அவளும் கொஞ்சம் கற்றுக்கட்டும்.
சொன்னா கேட்க மாட்ட, கம்முன்னு வீட்டோட இருனா. ம்,
அட நான் சொல்லிவிட்டேன், சும்மா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போயிட்டு வரேன், அவ்வளோதான். இவாடி துணியெல்லாம் துவைச்சு போட்டேன், பின்னாடி காயுது, அதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிரு. சாப்பாடு இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கு செஞ்சு வச்சுட்டேன். 2 நாளைக்கு சேர்த்து புளியோதரை கிண்டி வச்சிருக்கேன். அதை பத்திரமா கெட்டு போகாமல் பார்த்துக்க. கரண்டி நல்லா கழுவி விட்டு போடு. அப்புறம் கெட்டு போச்சுன்னா நீ தான் சமைச்சுக்கிட்டு இருக்கணும்.
நான் சொல்றதை கேட்டு வீட்டோட இருக்க மாட்டேன்.
ஏங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போதான் இது பேசிகிட்டு இருக்கீங்க. போயிட்டு வரேன்.
உங்க ஊருக்கு போறதுனாமா உங்க அம்மா என்ன வேகத்துல கிளம்புற பத்தியா? இதுவே என் ஊர் சொந்தத்துக்கு வர்றதுன்னா வச்சுக்க, மூக்கால அழுவா, ஐயோ அப்படி ஐயோ இப்படின்னு.
ஆமாப்பா. எமாடி எமாடி கொஞ்சம் இல்லைங்கம்மா.
என்னக்கா தட்டு தம்பளத்தோட கிளம்பியாச்சு?
ஏம்மா பையனுக்கு பொண்ணு கேட்க போகிறேன். நான் மட்டும் ஒத்தையில போகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. நீங்களும் கொஞ்சம் வாங்கம்மா. எல்லார் வீட்டுக்கும் போய் கூப்பிடணும்னு பார்த்தேன், எல்லாரும் வேலை வெட்டிக்குன்னு போயிட்டாங்க, யாரும் வீட்டில் இல்லை. கொஞ்சம் வந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஏங்க எங்கிட்டாவது பொண்ணு பார்க்க போகிறதா இருந்தா முன்னாடியே சொன்னாதானே யாரும் இருந்தாலும் வீட்டில் இருப்பாங்க. இப்படி வேலைக்கு போகிற நேரத்தில் வான்னு சொன்னா எப்படிக்கா? சரி விடு, ஒரு நாள் பொழப்புக்கிட்டா என்ன விசேஷம்னு கூப்பிடுறாங்க, அதுவும் இல்லாமல் ஒத்தையில போகிறாங்க, ஒரு மாதிரி சங்கட்டமாக தானே இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வேலையை பார்த்துக்கிறது. வாங்க ஒரு எட்டு போயிட்டு வருவோம். யார் பொண்ணு? இந்த சந்தோஷம் இருக்கா? அப்படி இல்லை சந்தோஷா? அது யாரு? அதாம்மா உங்க ஏத்த வீடு முருகையா விஜயலட்சுமியோட மகன் சந்தோஷ். அவங்க தங்கச்சி இருக்கால உமா பிள்ளை, அந்த பிள்ளைய தான் கேட்கலான்னு இருக்கோமா. அடடே நல்ல புள்ளம்மா, தங்கமான புள்ள, தங்கமான குணமும் கூட. அதாம்மா பையன் அந்த பிள்ளைய போய் பொண்ணு கேளுமா அப்படின்னா நேற்று ராத்திரி தாமா சொன்னான். எனக்கு என்னத்த பண்ணுறதுன்னு வேற தெரியல. சரி பையன் சொல்லிவிட்டானே போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இன்னைக்கு தட்டு தாம்பளத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். இந்த விஷயம் அவங்க பெரியம்மா காரிக்கு தெரியுமா? அவ சரியான ராங்கி பிடிச்சவளாச்சே. ஆமாம்மா, அதனால தான் உங்க எல்லாத்தையும் வர சொல்கிறேன்.
சரி சரி, வெட்டியா நின்று பேச வேணாம், வாங்க போய் பார்ப்போம். வாங்கக்கா. அவங்க புள்ள வீட்டுல இருக்குதா இல்ல வெளியே எங்கிட்டும் போயிடுச்சானு தெரியலையே.
இல்லை பையன் சந்தோஷக்கிட்ட சொல்லிட்டாப்பனா, அதனால வீட்டில் தான் இருப்பாங்க. ஓ, அதனால தான் சந்தோஷ காலையில் மாட்டை ஓட்டிட்டு போல போல இருக்கு. சரி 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 வாங்க போவோம். கொஞ்சம் துணியெல்லாம் போடாமல் இருக்குது, இதெல்லாம் எடுத்து அம்மாவுக்கு தெரியாமல் வச்சுருவோம். அப்போ தான் உமா கிட்ட பூமாரி கிட்ட எல்லாம் கொடுக்க முடியும். மகா அண்ணி, என்னம்மா எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்கு? நீ அதான் அந்த பொண்ணுக்கு மேக்கப் போட வர சொன்னாங்கல்ல, அதான். ஓஹோ சரி சரி. முக்கியமான ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்கணும்னு வந்தேன். என்னங்க நீ? அம்மா சொன்னாங்க. அண்ணி என்னதுங்க நீ? இல்லை அம்மா சொன்னாங்க, அவங்க ஊரில் ஏதோ மாப்பிள்ளை வீடு இருக்கான், அதுவும் இல்லாமல் நல்லா படித்த பையனாமா, சொத்து பத்துன்னு நிறைய இருக்குதாமா, நல்ல வேலையில் வேற இருக்கானாமா. அது மட்டும் இல்லை மகா, வீட்டில் நாத்தனார் குடும்பம் அது இதுன்னு எதுவுமே இல்லையாமா, மாமியார் மட்டும்தானாமா, நல்லா பார்த்துக்கிறானாமா அந்த பையன். அதுதான் அந்த பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காங்களாம், அதான் ஒன்றை கேட்கலாம் நாங்கள். நீ என்ன சொல்கிற? அண்ணி அது ஐயோ அண்ணி அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம் அண்ணி. வேண்டாமா? உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையே இல்லை போல இருக்கே. இத்தனை நாள் வந்த மாப்பிள்ளை தான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஆயிப்போச்சு. இப்போதான் நல்ல மாப்பிள்ளையா வந்திருக்கு, எதுக்கு வந்த மாப்பிள்ளைய விடணும்? நீ புரிஞ்சுக்கோங்க நீ, எனக்கு கல்யாணம்லாம் இப்போதைக்கு வேண்டாம் அண்ணி. அப்படியா? இப்போ கூட நீ அங்கே போனீன்னா அழகா இருக்கிறத பார்த்து எப்படியா இருந்தாலும் மாப்பிள்ளை வீடுல இருந்து பொண்ணு கேட்க வருவாங்க, அப்பயுமா வேண்டாம்னு சொல்லுவ? அண்ணி கம்முன்னு இருங்க அண்ணி. கம்முன்னு இருக்கணுமா? எங்க என்னை பார்த்து சொல்லு. என்ன மாப்பிள்ளை வீடு இருக்குன்னு சொன்னோனையும் அழுகிற? ஓஹோ, இதுதான் ஆனந்த கண்ணீரா? அண்ணி அப்புறம் என்ன, நல்ல குடும்பமாச்சே. நான் இப்பயே அத்தைக்கிட்ட சொன்னேன்னா இப்பயே அடுத்த முகூர்த்தத்துல ஒரு கல்யாணத்தை முடிச்சு உன்னைய அந்த வீட்டுக்கே அனுப்பி விட்டுருவாங்களே. அண்ணி கம்முன்னு இருங்க அண்ணி. கம்முன்னு இருங்களா? ஏன் எதுக்கு கம்முன்னு இருக்கணும்? அண்ணி இப்படி மாப்பிள்ளை வீடு வந்தது அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் அண்ணி. தெரிஞ்சு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அண்ணி. வேண்டாம் அண்ணி. ஏய் என்ன அண்ணி? சரி சரி சரி, ரொம்ப அழாத. உன் விஷயம் எல்லாம் அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க. சும்மா நீயும் விஷயத்த சொல்லுவியான்னு போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். அமுக்கு நீ சொல்லவே மாட்டேங்கிறியே. அண்ணி என்ன அந்த பையனை பிடிச்சிருக்கா?
ஆமா அண்ணி. சரி விடு, நான் உங்க அண்ணங்கிட்ட பேசுறேன். ம். இல்லை அண்ணி, அண்ணனும் ஒத்துக்க மாட்டாங்க, அம்மா அப்பா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இத்தனை நாள் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைங்களே அம்பிட்டு கொஞ்சம் வசதியா இருந்தாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், எப்படி அண்ணி ஏத்துப்பாங்க? அண்ணி நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் சரியா? எனக்கு ஒரு கஷ்டனோனே நீ உதவி செஞ்ச, உனக்கு ஒரு கஷ்டனோனையும் விட்டுட்டு நான் இருந்துருவேன் நினைக்கிறியா? அண்ணி இங்கே பாரு, நான்லாம் உங்கள் அண்ணங்கிட்ட காசு இருக்கும் பணம் இருக்கும் நகை இருக்கணும்ல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணல. ரெண்டு பேரும் மனசை மட்டும்தான் பார்த்தோம். எப்படியா இருந்தாலும் ஒரு நாளில் ஒரு நாள் வேலைக்கு போய் உங்கள் அண்ணனும் நல்ல நிலைமைக்கு வருவாருன்ற நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கை இருந்தாலே போதும், யாரும் நமக்குள்ளே வரமாட்டாங்க, நம்மளால முடியும். அந்த பையனுக்கு என்ன வீடு வாசல் இல்லை இடம் இல்லை அவ்வளோதானே. அதெல்லாம் வேலை செஞ்சு உடனே வாங்கிட்டு போயிடலாமா? சரிங்க நீ. அப்படியே வீட்டில் ஒவ்வொருத்தர்கிட்டயா மண்டையை கழுவ ஆரம்பிக்கிறேன் இப்போலேருந்து. அப்போ தான் உனக்கு சீக்கிரம் அந்த பையனோட டும் டும் ஆகும். ஏம்மா வீட்டுக்கிட்ட போனோடனே பயமா இருக்குமா, வாங்கம்மா முன்னாடி.
ஏங்க, அந்த வீட்ல என்ன காட்டு ஏரியா இருக்குது, வாங்க உள்ள வாங்க.
ஏக்கா ஆனாலும் ஊதா மண்டைக்கு ரொம்ப
ரொம்ப தான்க்கா தைரியம், உள்ள போகும்போதே பயமா இருக்கே, இது என்ன பண்ண காத்திருக்கோ.
வாடி, என் கையையும் விடாம புடிச்சுக்கிட்டு போறாங்க.
ஏக்கா வாக்கா போவோம். என்ன வீட்டுக்குள்ள ஒருத்தர் இருக்கிற மாதிரியே தெரியல, உள்ளது இருப்பாங்க.
ஏம்மா கூப்பிடுங்கம்மா.
ஏக்கா நீ உன் பையனுக்கு தானே பொண்ணு பார்க்க வந்திருக்க, நீ கூப்பிடுவியே எங்களை கூப்பிட சொல்ற?
இல்லைம்மா முத தடவைம்மா உடம்பெல்லாம் நடுங்குது எனக்கு, கூப்பிடுங்கம்மா.
ஏக்கா நீங்க கூப்பிடுறீங்களா?
ஐயோ வேண்டாம்மா, நீயே கூப்பிடு.
சோ சரி இருங்க, நானே கூப்பிடுறேன். உதாமண்ட இருந்தாலும் உனக்கு தைரியம் தான் போ. வீட்டுல ஆள் இருக்கீங்களா? தங்கம்
ஏக்கா முன்னாடி போய் நில்லுங்க போங்க. இவ்வளவுலாம் எதுக்கு இங்க வந்திருக்காளுக?
என்ன தங்கம், வந்தவங்களை வானு கூட கூப்பிடாம நீ பாட்டுக்கு சலக்கணக்கா நிக்கிற?
வாங்க வாங்க, என்ன விஷயம்? ஊரே வந்திருக்கு.
எங்களை பார்த்தா ஊரே மாதிரியா இருக்கு, 4 பேர் தானே வந்திருக்கோம்.
என்ன சங்கதி?
அக்கா இப்பயாவது முன்னாடி வந்து சொல்லுக்கா.
அம்மா நீ சொல்லுமா.
போக்கா போய் சொல்லுக்கா.
அது ஒன்றும் இல்லைம்மா, என் பையன் சாமிக்கு உங்கள் மக உமாவை பொண்ணு கேட்கலான்னு வந்திருக்கேன்.